ஹரே கிருஷ்ணா. கீதாசாரம் பாகம் ஒன்பது, மனவாசகம் கடந்த மெய்யறிவு. அதன் தொடர்ச்சி. இன்றைய உலகம் தூல உடலுக்கும் சூட்சும மனதிற்குமான தற்காலிக தேவைகளை பெறுவதற்கான அறிவை வளர்ப்பதில் கவனம் செலுத்துகிறது. உடலையும் மனதையும் விட முக்கியமானது ஆத்மா ஆகும். ஆனால் அதை பற்றிய முறையான அறிவு வளர்ச்சி இல்லாமல் நாம் அதை ஒதுக்கிவிட்டோம். இதனால் அறியாமையின் இருள் உலகை வெகுவாக மறைத்து ஓய்வின்மை, குழப்பம் மற்றும் துயரத்தை கொண்டு வந்து விட்டது. எவ்வளவு காலம் ஒருவனால் புற இன்பத்தை மட்டும் அனுபவிக்க முடியும்? அது வயிற்றுக்கு உணவை அளிக்காமல் வெளியில் உள்ள ஆடைகளை மட்டும் துவைப்பது போன்றதாகும். உண்மையில் உணவூட்டுவது என்பது ஒவ்வொரு உடலிலும் நிரந்தரமாக வாழ்கின்ற நித்திய உண்மையாகிய அழிவற்ற ஆத்மாவை பற்றி பெறப்படும் அறிவே ஆகும். உயிர்கள் மிகவும் சிறியன, அதாவது மிகவும் சிறிய அணுவை விட சிறியது. கற்றறிந்த வல்லுநர்கள் ஆத்மாவின் அளவை ஏறக்குறைய முடியினுடைய முனையின் பத்தாயிரத்தில் ஒரு பங்கு என்று கூறுகிறார்கள். சக்தி வாய்ந்த மருந்தின் துளியை போல ஆத்மா தன்னுடைய இருப்பை உடல் முழுதும் பரவச் செய்கிறது. எனவே உடலின் ஒரு பகுதியை யாராவது சிறிது தொட்டால் கூட அதை நாம் உடனே உணர்ச்சியாக அறிய முடிகிறது. ஆனால் இந்த சிறிய உயிர் பொறி உடலை விட்டு பிரிந்தவுடன் உடலானது எந்த உணர்ச்சியும் இன்றி இறந்த நிலையில் கிடக்கிறது. அதனை கோடாரியால் வெட்டினால் கூட உணர்ச்சி இல்லை. எந்த அறிவியல் முறையாலும் இதுவரை ஒரு உயிர் பொறியை பௌதிக பொருட்களின் கூட்டால் உருவாக்க முடியவில்லை என்பது உயிர் பொறியாகிய ஜீவாத்மா ஒரு அழியும் பொருளல்ல என்பதை வெளிப்படையாக காட்டுகிறது. செயற்கையால் உண்டாக்கப்பட்ட எந்த ஒரு பொருளும் அழிவிற்குரியதும் தற்காலிகம் ஆனதுமாகும். ஆனால் உயிர் பொறியோ அழிவற்றது என்ற காரணத்தினால் உலக விஞ்ஞானிகளால் அதை போன்ற ஒன்றை பௌதிக அறிவியலால் உருவாக்க முடியாது என்ற உண்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களால் அணுகுண்டை தயாரிக்க முடியும். ஆயினும் வாழ்வின் ஆன்மீக பொறியாக ஆன்மாவை தயாரிக்க முடியாது. பௌதீக விஞ்ஞானிகள் உலகம் முழுவதும் பற்பல முன்னேற்றங்களை கண்டுள்ளனர். இருப்பினும் முன்னேற்றம் அடைந்த இந்த விஞ்ஞானிகள் என்றும் முக்கிய பொருளாக விளங்கும் உயிர் பொறியை அறிய எந்த ஒரு முயற்சியும் செய்யவில்லை என்பது மனதிற்கு கவலையை கொடுக்கிறது. இதுவே அவர்களுடைய ஒட்டுமொத்த அறியாமையும் ஆதரவற்ற நிலையும் ஆகும். Sri Jagadish Chandra Bose, Sir Isaac Newton, Benjamin Franklin போன்ற விஞ்ஞானிகளின் அற்புதமான மூளையின் இயக்கம் அவர்களின் உடலிலிருந்து அந்த சிறிய பொறியாகிய உயிர் பொருள் நீங்கியவுடன் முழுவதுமாக நின்றுவிட்டது.
இந்த உயிர் பொருளை பௌதிக அல்லது ரசாயன முறையில் சில பொருட்களின் இணைப்பால் உருவாக்க முடியும் என்றிருந்தால் அந்த மிகச் சிறந்த விஞ்ஞானிகளின் சீடர்கள் சிலர் அவர்களை உயிர்ப்பித்து எழச் செய்து அவர்களது அறிவியல் சாதனைகளை நீடிக்கச் செய்திருப்பார்கள். ஆனால் எந்த பௌதிக விஞ்ஞானியாலும் உயிர் பொறியாகிய ஆத்மாவை உருவாக்க முடியாது. இருந்தும் அதை நாங்கள் எதிர்காலத்தில் செய்தே தீருவோம் என்று கூறுபவர்கள் மிகப்பெரிய முட்டாள்களும் உலகை ஏய்ப்பவர்களுமே ஆவார்கள். ஜீவாத்மா நித்தியமானது, அதற்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை. அந்த ஆத்மாவை எக்காலத்திலும் எந்த முறையாலும் உருவாக்க முடியாது. உலகில் படைக்கப்பட்ட அனைத்தும் அழிவதை நாம் பார்க்கிறோம். ஜீவாத்மா பரப்பொருட்களால் படைக்கப்பட முடியாது என்றும் நிரூபிக்கப்பட்டு விட்டது. எனவே உயிர் பொறியை அழிக்கலாம் என்று நினைப்பவன் அதை பற்றி அறியாதவனே ஆவான். உயிர் ஆன்மீகமானதால் அதற்கு பிறப்பு என்பதே கிடையாது என்று பரமபுருஷ பகவானாகிய கண்ணபிரான் உறுதியாக கூறுகிறார். உயிர் நித்தியமாக தொடர்ந்து நிலைத்து நிற்கிறது. அதற்கு நிகழ், எதிர், இறந்த காலம் என்று எதுவுமே கிடையாது. பரு உடல் அழிக்கப்பட்ட பிறகு கூட ஜீவாத்மா அழிக்கப்படுவதில்லை. ஜீவாத்மாவானது உடலின் பிறப்பாலும் இறப்பாலும் வளர்வதும் இல்லை, தேய்வதும் இல்லை. அது மிக பழமை வாய்ந்ததாக இருந்தாலும் என்றும் புது தெம்புடனும் பொலிவுடனும் தான் காணப்படுகிறது. இறப்பிற்கும் அழித்தலுக்கும் உட்படுத்தப்படும் பரு உடலிலிருந்து அது மாறுபட்டது. கிருஷ்ண பகவான் ஏன் இந்த மெய்யறிவை அர்ஜுனனுக்கு குருட்சேத்திர போர்க்களத்தில் விவரிக்க வேண்டும் என்று ஒருவர் கேட்கலாம். இதற்கான பதில் சுலபமானதும் தெளிவானதும் ஆகும். இராணுவ கடமைக்காக மேற்கொள்ளப்படும் சண்டையானது உடலுடன் மட்டும்தான் தொடர்பு கொள்கிறதே தவிர ஆத்மாவுடன் அல்ல. எவ்வளவு பெரிய விருந்தை சாப்பிட்டாலும் வயிற்றில் ஏற்படும் பசியுடன் மட்டும்தான் அவ்விருந்து தொடர்பு கொள்ளுமே தவிர மனதுடன் அல்ல. உலகியல் காரண காரியங்கள் ஆத்மாவுடன் தொடர்பு கொள்ள முடியாது. காரணம், உயிரின் சக்தியான ஆத்மாவை அழிக்கவோ எரிக்கவோ ஈரப்படுத்தவோ உலர்த்தவோ முடியாது. உருவமான பொருட்களை மட்டும்தான் துண்டாக வெட்டவோ எரிக்கவோ ஈரப்படுத்தவோ உலர்த்தவோ முடியும். எனவே அர்ஜுனனை சண்டையிடுமாறு ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக கிருஷ்ணர் உயிராகிய ஜீவாத்மா பரப்பொருளிலிருந்து முற்றிலுமாக மாறுபட்டது என்பதை பல வழிகளில் அர்ஜுனனுக்கு விளக்கினார். இந்தியாவில் நாம் சனாதன தர்மம் என்று எதை அழைக்கிறோமோ அதுதான் நித்தியமான கொள்கை அல்லது தர்மம். அந்த தர்மம் நித்தியமானது, மாற்றம் இல்லாத, அழிக்கப்பட முடியாத உயிர் சக்தியாகிய ஜீவாத்மாவிற்குரியது. சொல்ல போனால் உண்மையான மதம் என்பது தூய உடலையும் சூட்சும மனதையும் வெளிப்படுத்துகின்ற மற்ற மத நம்பிக்கைகளை விட மிக உயர்ந்ததாகும். சனாதன தர்மம் என்பது குறிப்பிட்ட ஒரு சில மனிதர்களுக்கோ சூழலிற்கோ காலத்துக்கோ உரியதல்ல. அது நித்தியமானதும் அனைத்திலும் பரவி இருப்பதும் ஆகும். சனாதன தர்மத்தை தவிர மற்ற அனைத்து மதங்களும் உடல் மற்றும் உடல் தொடர்பான மாற்றங்களை வளர்ப்பதற்கானதே.
பலதரப்பட்ட மக்கள், சூழ்நிலை மற்றும் காலம் இவற்றின் உந்துதலால் தான் நாம் இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்துவர்கள், பௌத்தர்கள், சமுதாயவாதிகள் என்று பல வகைப்பட்ட பெயர்களை கொண்ட பிரிவுகளாக ஆக்கப்பட்டுள்ளோம். குறிப்பாக மதங்களை பொறுத்தவரையில் பலதரப்பட்ட மக்கள் இடம், காலம், சூழலுக்கு ஏற்ப வெறும் உடல், மனம், உலகியல் தொடர்பான பல வகைப்பட்ட மதங்கள் ஆகியவற்றை ஏற்படுத்தியுள்ளோம். இந்த காரணத்தினால் நம்முடைய மனக்கண்களால் நாமே மதமாற்றத்தை எண்ணி பார்க்கிறோம். இன்று இந்துவாக இருக்கும் ஒருவன் நாளை முஸ்லீமாக மாறலாம். இன்று முஸ்லீமாக இருப்பவன் நாளை கிறிஸ்துவனாக மாறலாம். இது இவ்வாறாக தொடர்ந்து செல்லும். ஆனால் மெய்யறிவை அடைந்து உயிராகிய ஜீவாத்மாவின் உண்மையான நிரந்தரமான மதமாகிய சனாதன தர்மத்தில் நிலைத்த பிறகுதான் உண்மையாகவே மறுக்கப்பட முடியாத அமைதியையும் செழுமையையும் இன்பத்தையும் இந்த உலகத்தில் பெற முடியும். மிகச் சிறியதாகவும் கண்ணுக்கு புலப்படாததாகவும் இருக்கும் காரணத்தால் தான் ஆன்மீக ஆத்மாவானது விவரிக்கப்பட முடியாதது, நினைத்தற்கரியது என்றெல்லாம் பலவாறாக பேசப்படுகிறது. இருந்த போதிலும் அது என்றுமே பிறப்பு இறப்பு எனும் சோதனைகளுக்கோ அல்லது உலகியல் மாற்றங்களுக்கோ உட்படுத்தப்படுவதில்லை. எனவே நாம் இந்த பௌதிக மாற்றங்களிலிருந்து விடுபட்டு நிரந்தரமான அமைதியையும் இன்பத்தையும் அடைய நினைத்தால் ஆத்மாவின் நித்திய தர்மத்தை தீவிரமாக பின்பற்ற வேண்டும். ஆத்மாவின் இந்த நித்தியமான தர்மம் என்றுமே மக்கள், சூழ்நிலை மற்றும் காலத்தின் மாற்றத்தால் கட்டுப்படுத்தப்படுவதில்லை என்பதை மறந்துவிடக் கூடாது. ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் கர்மயோகம் மெய்யறிவு பயன் தரும் பணிகள் என்பதை பற்றி வாசிக்கலாம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.